எல்லோருக்கும் வணக்கம்.
Sarkar திரைப்படம் என்னுடைய கதை, இயக்குனர் முருகதாஸ் அவர்கள் திருடிவிட்டார் என்று உதவி இயக்குனர் அவர்கள் இப்பொழுது வழக்கு பதிவு செய்திருக்கின்றார். வாருங்கள், நடந்தது என்ன விரிவாக பார்ப்போம். ஆம், sarkar என்ற திரைப்படத்துடைய கதை sengol என்ற பெயரில் நான் ஏற்கனவே இயக்குனர் சங்கத்தில் பதிந்து வைக்கப்பட்ட கதையாக இருக்கின்றது. அந்த கதையை முருகதாஸ் அவர்கள் திருடிவிட்டார். திருடி எடுத்து sarkar என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இந்த திரைப்படத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றார் என்று இப்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நடந்தது என்ன, வாருங்கள் விரிவாக பார்ப்போம். sarkar திரைப்படம் மட்டுமல்லாமல் முருகதாஸ் அவர்களுடைய பழைய பல திரைப்படங்களுக்கு இதுபோன்ற பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக கூற வேண்டுமென்றால் கத்தி திரைப்படம் என்னுடைய திரைப்படம் தான் என்று ஒரு பிரச்சனை எழுந்திருந்தது. அதே போன்று sarkar திரைப்படமும் என்னுடைய திரைப்படம் தான் என்று இயக்குனர் உதவி இயக்குனர் வருண் அவர்கள் இப்பொழுது புதிதாக ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றார். இயக்குனர் முருகதாஸ் அவர்களுக்கும் இளைய தளபதி vijay அவர்களுக்கும் சர்ச்சைகள் ஒன்றும் புதிது அல்ல. அவர்கள் இணையும் பொழுது வழமையாகவே சர்ச்சைகள் எழுந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் இந்த திரைப்படத்துக்கும் வந்திருக்கின்ற இந்த சர்ச்சை பற்றி இப்பொழுது எழுத்தாளர் சங்கத்தில் வழக்கு நடத்தப்பட்டு வருகின்றது. sengol திரைப்படத்துடைய கதையும் sarkar திரைப்படத்துடைய கதையும் ஒன்றே போல் இருக்கின்றதா என்று இப்பொழுது பரிசீலித்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இதன் முடிவு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்று. இது போன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.